வணக்கம், நான் krishnaraaj. ஏலியன்ஸ் இந்த டாப்பிக்கை பேசாதவங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சில பேர் இது வந்து ஒரு ஹைப்பாத்தசிஸு, இது சூடோ சயின்ஸு இப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதாவது யூஎஃப்ஓஸ் பூமிக்கு விசிட் பண்ணும்போது அதை நம்பாதவங்க நிறைய பேரும், நம்புகிறவங்க சில பேரும் இருக்காங்க. அது சில டைம் வந்து இன்டர்னலாக பூமியில் இருக்கக்கூடிய சில கவர்மெண்ட்ஸ்னுடைய பேராசையினால் ஃபேக் யூஎஃப்ஓ லேண்டிங்ஸ்லாம் நடக்குது, ஃபேக் யூஎஃப்ஓ கிராஷிங்ஸ்லாம் வந்து டாக்குமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்குது. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ் நாம் ஏன் இன்னும் க்ளோஸ் என்கவுண்டர் பண்ணலை அப்படிங்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே பல videos பண்ணியிருக்கோம். அதில் ஒரு ஒன் ஆஃப் the கொஞ்சம் சயின்டிஃபிக்கான ரீசன் இப்போ நான் பேச போகிறது கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஜி ஃபோர்ஸ் ஆர் கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸ்னால் என்னன்னு நமக்கு தெரியும். Strong force, weak force, gravitational force, electro magnetic force, இப்படி 4 ஃபோர்ஸஸ் ஆஃப் நேச்சர் நமக்கு தெரியும். அதில் புவி ஈர்ப்புன்னு சொல்லக்கூடிய இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் தான் பூமியினுடைய ஆதார சக்தியாக இருக்குது. பூமியினுடைய மனிதர்கள், தாவரங்கள், ஒற்றை செல் உயிரினங்களுக்கு கூட கிராவிடேஷனல் ஃபோர்ஸோட கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ் ஒருவேளை இருந்தால், இது வந்து ஒரு ஹைப்போதசிஸ்ன்றதை விட ஒரு சயின்டிஃபிக் ரீசர்ச் அப்படின்னு சொல்லலாம். ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ஒரு ஆஸ்ட்ரோஃபிசிஸ்ட், இவருடைய பேர் டாக்டர் மைக்கேல் ஹிப்கே. இவர் ஒரு இண்டிபெண்ட் ரிசர்ச்சர். இவர் வந்து சோனெபர்க் அப்சர்வேட்டரி அப்படிங்கிற ஒரு இடத்துல ஜெர்மனியில் ஏலியன் சிவிலைசேஷன்ஸை பற்றி தொடர்ந்து மோர் தென் 30 இயர்ஸ்க்கு மேலே இவர் ரிசர்ச் பண்ணுற ஒரு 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 ஸ்காலர் அப்படி சொல்லலாம். ஸோ he is actually ஒரு தியரியை ப்ரெசென்ட் பண்ணுறார். பட் இந்த தியரியை வந்து சயின்டிஃபிக் கம்யூனிட்டிலேயே சில பேர் அக்செப்ட் பண்ணுறாங்க, பல பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. என்ன தியரி அது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏலியன் சிவிலைசேஷன்ஸ் இருக்கிறதுக்கான சயின்டிஃபிக் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மில்கி வேலையிலே நம்ம வந்து நிறைய எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் சிவிலைசேஷன்ஸ் இருக்கலாம் அப்படின்றத சயின்ஸ் ஒத்துக்குது. நம்ம ட்ரேக்ஸ் ஈக்குவேஷன் அப்படிங்கிற அந்த ஈக்குவேஷன் படியும் மில்கி வேல நிறைய நம்மளை விட அட்வான்ஸ்டான இல்லை நமக்கு ஈக்குவலான சிவிலைசேஷன்ஸ் இருக்கலாம் அப்படிங்கிறது அறிவியல் ஒத்துக்குது. அப்புறம் ஏன் நம்மளால் பார்க்க முடியல? பட் எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் இருக்கக்கூடிய அந்த பிளானட்ஸ், ஒரு ஹைப்போதட்டிக்கல் பிளானட்ஸ் மேபி அவங்களுடைய ஹோம் அப்படி சொல்லலாம். இல்லை ஒரு கன்வீனியன்ஸ்க்காக நம்ம சூப்பர் எர்த் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம இருக்கிறது எர்த்து, அவங்க இருக்கிறது சூப்பர் எர்த். ஸோ அப்போ அந்த சூப்பர் எர்த் அப்படிங்கிற அந்த பிளானட்லேருந்து அவங்களால இங்கே ஏன் வர முடியல அப்படின்னா, எர்த்தை விட ஹையர் மாஸ் கொண்ட, எர்த்தை விட ஹையர் அட்மாஸ்பியர் கொண்ட ஒரு ஷீல்டட் ஒரு பிளானட்டாக அது இருக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், இது ஏதோ அசம்ஷன் கிடையாது. சயின்டிஃபிக்கலி ஒரு ஃபேக்ட் இருக்குது, கிராவிடேஷ்னல் ஷீல்டிங் அப்படின்னு ஒரு ஃபேக்ட் இருக்குது. அதை பற்றி நான் இந்த வீடியோவில் லேட்டர் பீரியடில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த சூப்பர் எர்த் அப்படிங்கிற ஒரு ஹைப்போதட்டிக்கல் பிளானட் இருந்ததுன்னா, ஒரு பிளானட்டில் இப்படி பல பிளானட்ஸ் இருக்கலாம். இந்த பிளானட்லேருந்து அந்த எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ்னால ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் மூலமாகவோ, அதாவது எஸ்கேப் வெலாசிட்டின்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் எஸ்கேப் வெலாசிட்டின்னு ஒன்று இருக்குது. பூமியுடைய எஸ்கேப் வெலாசிட்டி தாண்டும் போது தான் இங்கேருந்து rockets, space crafts, missiles and satellites whatever இது வந்து பூமியை விட்டு வெளியே போய் அவுட்டர் ஸ்பேஸ்க்கு ரீச் பண்ண முடியும். இந்த எஸ்கேப் வெலாசிட்டிங்கிறது கிரகத்துக்கு கிரகம் மாறுபடும், அவங்களுடைய அதனுடைய நிறை மற்றும் புவியீர்ப்பை பயன்படுத்தி. ஸோ இந்த சூப்பர் எர்த்தில் இந்த மாதிரியான ஒரு higher atmosphere, thicker atmosphere and significantly higher mass எர்த்தை விட இருந்ததுன்னா இந்த சூப்பர் எர்த் சினாரியோவில் கண்டிப்பாக அவங்களால அந்த என்விரான்மெண்ட்லேருந்து வெளியவே வர முடியாது. இப்போ உதாரணத்துக்கு அப்போலோ மூன் மிஷன் நமக்கு தெரியும். அமெரிக்கா வந்து நாசாவுடைய Apollo moon missions world famous. So இதுக்கு அப்ராக்சிமேட்டாக we have கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் மெட்ரிக் டன்ஸ் ஆஃப் ஃபியூயல் நமக்கு வேணும். ஸோ இது வந்து இந்த ஆர்டிக்கல் வந்து டாக்டர் ஹிப்கே வந்து அவருடைய paper mass of pyramid of Cheops அப்படிங்கிற ஒரு பேப்பரில் இதை பற்றிலாம் பேசியிருக்காரு. Rocket propulsion and chemicals usage பற்றிலாம் பேசியிருக்காரு. அதோடைய காஸ்ட் கன்ஸ்ட்ரைன்ஸ் இதை பற்றி எல்லாம் பேசியிருக்காரு. ஸோ இந்த எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ்க்கு இதுவும் ஒரு லிமிடேஷனாக இருக்கலாம். இதெல்லாம் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியலுங்கிறவங்க நம்மளோட 1000 வருஷம் 50,000 வருஷம் அப்டேட்டடாக இருக்காங்க அப்படின்லாம் நம்ம சயின்ஸ் ஃபிக்ஷன்லேயும் சில பேர் ரியல் லைஃப்லேயும் பேசுகிறவங்க இருக்காங்க. So here comes the concept of gravitational shielding. இது ஒரு ஹைபாத்தசிஸ் தான். ஃபிசிசிஸ்ட் பல பேர் இதை வந்து எதிர்க்கிறாங்க, இப்படி ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு. ஸோ கிராவிடேஷனல் ஷீல்டிங்னா ஒன்றும் இல்லை, ஒரு ஹைப்போதட்டிக்கல் ப்ராசஸ். இதில் என்னென்னா பூமியினுடைய கிராவிடேஷனல் ஃபீல்ட்லேருந்து ஒரு சில பொருட்களை மறைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த மாதிரி கிராவிடேஷனல் ஃபீல்டுலேருந்து மறைக்க முடிகிற பொருட்கள் உள்ள ஒரு உயிரினங்கள், ஒரு லிவிங் பீயிங்கோ இல்லை ஒரு ஆப்ஜெக்டோ இந்த கிராவிடேஷனல் ஷீல்டிங்கில் உட்படுத்தப்படும் போது அவங்களுடைய வெயிட், அந்த ஆப்ஜெக்டினுடைய ஆக்சுவல் வெயிட்டு பல மடங்கு ரெடியூஸ் ஆகும். ஏன்னா gravity யை பொறுத்து தான் நம்முடைய வெயிட்டுங்க நமக்கு தெரியும். நம்மளுடைய வெயிட் பூமியில் இருக்கிறத விட நிலவில் குறையுதுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இது எல்லாமே அந்த மாஸ் டிஃப்ரென்சஸ்னால. ஸோ இப்படி பூமிக்குள்ளேயே, பூமி மாதிரி ஒரு பிளானட்டுக்குள்ளேயே இந்த கிராவிடேஷனல் ஷீல்டிங் பண்ணுறதன் மூலமாக நம்மளுடைய வெயிட்லேயும் சேஞ்சஸ் பண்ணலாம். நம்மளுடைய கிராவிடேஷனல் எப்படி சொல்லலாம், புவி ஈர்ப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, கிராவிடேஷனல் சக்ஷன், அதிலிருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். லைக் எ ஃபேரடே ஷீல்டு, ரேடியேஷனுக்கு நம்ம வந்து ஃபேரடே ஷீல்டுன்னு சொல்லி ஃபிசிக்ஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி கிராவிடேஷனல் ஷீல்டு யூஸ் பண்ணலாம். இப்படி எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ் நம்மளை மீட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு, அதாவது நம்மக்கிட்டேருந்து மறைஞ்சி வாழறதுக்குங்கிறத நான் மீன் பண்ணலை. ஸோ அவங்க வந்து நம்மளோட கண்டிப்பாக நம்மளை விட ஒரு சுப்பீரியரான சிவிலைசேஷனாக இருப்பாங்கங்கிறத என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. பட் இருந்தாலுமே அவங்க நம்மளை ஏன் இன்னும் க்ளோஸ் என்கவுண்டர்ஸ் நடக்கலை? நம்ம மூவிஸ்லேயும் சயின்ஸ் ஃபிக்ஷன்ஸ்லேயும் இன்னும் சில ஸ்கெப்டிக்ஸ் சொல்கிற மாதிரி, யூஎஃப்ஓ என்தூசியாஸ்ட் சொல்கிற மாதிரி நாம் வந்து வெறும் கிரே ஏலியன்ஸையோ இல்லை ரெப்டீலியன்ஸையோ நம்ம போர்ட்ரே பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? அதெல்லாம் பல காரணங்கள். பட் அவங்கள ஏன் நம்ம என்கவுண்டர் பண்ணலை, ஏன் நம்ம பார்க்கல அப்படிங்கிறதுக்கு அந்த கிரகத்தினுடைய thick atmosphere and higher mass, ஒரு கிராவிடேஷ்னல் ட்ராப் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிராவிடேஷனல் ட்ராப்பை ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாமல் சில பேருடைய கருத்து என்னவா இருக்குன்னா, கிராவிடேஷனல் ஷீல்டிங்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. பூமியில் மனிதர்களால் நம்மளுடைய டெக்னாலஜி படி கிராவிடேஷனல் ஷீல்டிங் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பண்ண முடியாது, அச்சீவ் பண்ண முடியாது. ஆனால் நம்மளோட ஹையர் டெக்னாலஜிக்கலி ரொம்ப சவுண்டாக இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் இன்டெலிஜென்ஸ் செட்டி இருக்கு இல்லையா, இந்த CTI, search for extra terrestrial intelligence, இவங்களுமே இது சார்ந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. கிராவிடேஷனல் ஷீல்டிங் அப்படிங்கிறது ஒருவேளை எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸால் அச்சீவ் பண்ணப்பட்டிருந்தா கடலினுடைய அடி ஆழத்தில் அவங்க இருக்காங்கன்னெலாம் சில பேர் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது பெரும்பான்மையான மக்களுடைய அண்ட் சயின்டிஃபிக் கம்யூனிட்டியினுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஆனால் அந்த அடி ஆழத்தில் கிராவிடேஷனல் ஷீல்டட் ஒரு கேவிட்டிக்குள்ளே அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் நாமளும் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஃபேமஸான குரினோ மேஜரோனா அப்படிங்கிறவர் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபிசிசிஸ்ட். இவர் மேபி ஃபிசிக்ஸில் எந்தூசியாசம் இருக்கிறவங்க தெரிஞ்ச ஒரு physicist, Italian. He is very famous for his career in physics. Okay, நிறைய வைட் ரேஞ்ச் ஆஃப் ஃபினாமினான இவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இவர் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாரு 20th செஞ்சுரியினுடைய தொடக்க காலத்தில். இவர் என்ன சொல்கிறாரு, ஷீல்டிங் எஃபெக்ட்ஸ் ஆஃப் gravity நான் இதை மெஷர் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு ஜென்ரல் ரிலேட்டிவிட்டியோட சேர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஜென்ரல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டின்றது நமக்கு ஐன்ஸ்டீன் கொடுத்தது. அந்த தியரியோட சேர்ந்து இவர் வந்து ஒரு கிராவிடேஷனல் ஷீல்டு தியரின்னு ஒன்று கொடுக்குறாரு. ஆனால் இந்த கிராவிடேஷனல் ஷீல்டு அப்படிங்கிறத இவர் ப்ரூவ் பண்ணாருன்னா கூட, இந்த எக்ஸ்பெரிமெண்டல் எவிடன்சஸ் நிறைய இருக்குன்னா கூட நீங்கள் ஆன்லைன்லேயே பார்க்கலாம். Majorana's experiments on gravitational shielding prove பண்ணாருன்னா கூட லேட்டர் அவருடைய மறைவுக்கு பிறகு இது ஒரு பெரும்பான்மையான பௌதிகள் இயற்பியல் விஞ்ஞானிகளால் மறுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸ்க்கு இது கன்சிஸ்டண்ட்டாக இல்லை, ஒருவேளை இது வந்து கோஇன்சிடென்டலாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை மறுத்துட்டாங்க. ஏன் நிறைய அரசியல் காரணங்கள் கூட இருக்கலாம், நமக்கு தெரியல. சொன்னால் நம்ப மாட்டீங்க, நாசா கூட இதில் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. 1999 நாசா ஃபண்டட் பேப்பர் ஒன்று இதை பற்றி இருந்திருக்கு. அப்புறம் ரஷ்யாவை சார்ந்த யூஜின் பாட்லெக்டிவ் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட், இவர் வந்து செராமிக்ஸ் இன்ஜினியர் பேசிக்கலி. இவரும் கூட ஒரு மேக்னெட்டிக் லெவிடேஷன்லாம் நம்ம பார்த்துருப்போம், சில சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்களில் பார்த்துருப்போம். சில நம்ம ஊரில் வந்து சித்தர்கள் லெவிடேஷன் பண்ணுறதுக்கான sound levitation and magnetic levitation, super conduction, இதெல்லாம் பற்றி நம்ம நிறைய ரொட்டேட்டிங் டிஸ்க், நம்ம ஆன்டி gravity ப்ரொபல்ஷன், இதை பற்றிலாம் நம்ம நிறைய முறை பேசியிருக்கோம். இது எல்லாத்துக்கும் கிராவிடேஷனல் ஷீல்டிங்க்கும் தொடர்பு இருக்குது. gravity யை குறைக்கிறது மூலமாக இல்லை gravity யை ஷீல்டு பண்ணுறது மூலமாக நம்மளால் லெவிடேட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கிளைம்ஸ்லாம் முன்வைக்கிறாங்க. எது எப்படியோ இந்த ரெண்டு காரணங்களாலையும், ஒன்று பூமிக்கு வெளியே ஒரு சூப்பர் ஏர்த்தில் எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ் இருக்காங்க, அந்த எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ் நம்மளை நோக்கி வர முடியாமல் போகிறதுக்கு காரணம் அந்த திக் அட்மாஸ்பியரை தாண்டி அவங்களால முடியலைங்கிறது அது கொஞ்சம் சயின்டிஃபிக்கலாக மேபி இருக்கலாம் அப்படின்னு தோணுது. இன்னொன்று இப்போ நான் சொன்னது கிராவிடேஷனல் ஷீல்டிங். ஒருவேளை இதே பூமியில் அவங்களும் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு ஷீல்டட் கிராவிட்டிக்குள்ளே இருக்காங்க, இல்லை நில் கிராவிட்டிக்குள்ளே இருக்காங்க. அதனால் நம்மளும் அவங்களும் ஒரு பேரியருக்கு நடுவில் இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் ஆக்கப்பூர்வமான முறையில் கொடுங்க. இன்னொரு புதிய காணொலியில் சந்திப்போம். நன்றி.